ஜெகநாதன் ராமசாமி.
மாடு வந்து பார்த்தோன்னா ரெண்டுமே உங்களுக்கு ஆ- ஆந்திரா குப்பம் போகுதுங்க. ஒரு ஃபார்முக்குங்க.
ம்.
ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, ஒரு செகண்ட் லாக்டேஷனு. அது உங்களுக்கு பல்லு ரெண்டே பல்லுங்க. இது பல்லு பார்த்தோன்னா உங்களுக்கு ஆறு பல்லு ஆயிருச்சுங்க. இரண்டாம் லாக்டேஷனுங்க. நல்ல பிரீடான மாடு.
இன்னும் எவ்வளோ லாபம் இதுங்களாம்?
நான் ரெண்டுமே இருபது இருபது நாள் டைம் ஆகுங்க. ஏன்னா நம்ம மடி வச்சிருச்சீங்க கண்ணு போட்டுருன்னு கேட்கலாம். ஆனா இந்த மாதிரி மாடெல்லாம் மடி காட்டுங்க, ஆனா குட்டி வைக்காதுங்க.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு எப்பவுமே கொ- கொ- கண்ணு போடுற மாதிரி மடி காட்டும். ஆனா ஒரு இருபது நாள் டைம் இருக்குங்கண்ணா. இது உங்களுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்குது. இது ரெண்டாவது லாக்டேஷன். நல்ல காம்பு இடைவெளிங்க, நல்ல குறுங்கால் மாடுங்க. அதாவது மாடு வந்து ஏன் ஹைட் இருக்கிறதுலாம் முக்கியம் இல்லைங்க.
ம்.
மாடு வந்து கரெக்டான ஹைட்டு, தெளிவான உடம்பு, கரெக்டான காம்பு இடைவெளி, நல்ல பொசிஷனால ஒரு அழகான மாடுங்க.
ம்.
அதில் வந்து விரும்பி லைக் பண்ணி வாங்குவாங்க. நல்ல உருவத்துல மாடு பாருங்க. கரெக்டா மாடு முறையா இந்த இடத்துல நல்லா அகலக்கட்டா அமர்ந்திருக்குது. நல்ல மடி பாயிண்ட் இதுல இருந்து இறங்கி வருதுங்க. நல்லா உங்களுக்கு கறவைத்தன்மை இருக்கும். இது ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு இருபது இருபது லிட்டர் நாற்பது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது.
ம்.
நாம சொல்றது வந்து ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா அது ஃபர்ஸ்ட் லாக்டேஷன், இது செகண்ட் லாக்டேஷனு.
ஓகே.
நல்ல காம்படி விலைங்க. இதெல்லாம் நல்லா முறையா பராமரிச்சுன்னா கண்டிப்பா இருபது லிட்டர் கறக்குங்கண்ணா. மாடு வந்து குறுங்கால் மாடு, நல்லா உங்களுக்கு பிரீடு வயசான மாடு. இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ பேஸ்ல வருங்க. ஏ பேஸ் செமன் தான். இது உங்களுக்கு சிந்தாமணி குட்டி தாங்க. பல்லு பார்த்தோன்னா ரெண்டே பல்லு. நம்ம வீடியோல மட்டும்தான் எப்பவுமே பல்லு லைவா காட்டுவோம். இங்க பாருங்க, சும்மா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் செகண்ட் லாக்டேஷன் நான் வாயால சொல்ல மாட்டோம், தெளிவா பல்லு பிடிச்சி காட்டுவோம்.
ரெண்டு பல்லு தான் வச்சு. இப்போ இந்த ரெண்டு பல்லு நாலு பல்லு எடுக்கிறதுனா என்ன பெனிஃபிட் தான் எடுக்கலாம்?
நான் பெனிஃபிட் பார்த்தோன்னா உங்களுக்கு மாடு வந்து உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சாறு கண்ணுக்கு வச்சுக்கலாங்க.
ம்.
இந்த மேஸ்டிச் பிரச்சனை வராதுங்க. அந்த உங்களுக்கு ப- பூ தள்ளுறது, உங்களுக்கு நாய் தலை தள்ளுறது, அந்த மாதிரி பிரச்சனை வராது இல்லைங்க.
ம்.
அது இல்லாம உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷனே கிடைக்கும். ரெண்டு பல்லு நாலு பல்லு. உங்களுக்கு ஒன்று மொதல் ஏன் அந்த ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் விரும்புறாங்கன்னா, ஒரு மாடை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் அஞ்சு கண்ணுக்கு வந்து பால் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க.
ம். ம்.
அடுத்த அஞ்சு கண்ணுக்கு வந்து டவுன் ஆகுங்க. அது எப்படி இன்க்ரீஸ் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு ஒரு இன்க்ரீஸ் ஆகும், அடுத்த கண்ணுக்கு ஃபர்ஸ்ட் கண்ணோட இன்க்ரீஸ் ஆகும், தேர்டு கண்ணுக்கு வந்து நம்ம செகண்ட் கண்ணோட இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
ஃபர்ஸ்ட் மூணு கண்ணுக்குங்க பால் இன்க்ரீஸ் ஆகும். நமக்கு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து வந்து பால் அப்படியே லெவல் ஆகும்.
ஆ.
அடுத்த ஆறாவது கண்ணு போறப்ப ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கு தான் ஆமா, அது வந்து குறைஞ்சிட்டே இருக்கு.
ஏன்னா அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மடி பெருசா இருக்கும், ஆனா கறக்குன்னு எடுப்பாங்க.
அது வந்து தோல் மடிங்க.
ஆ.
அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மடி இழுத்து இழுத்து ஜெங்கி போயிருக்குது.
ஆ.
ஆனா நிறைய பேர் லைக் பண்ணி வாங்கிட்டு போறது மடியை பொறுத்து.
நிறைய பேர் வந்து அந்த மடியை பார்த்தா வாங்குறாங்க.
ஆனா அந்த மடி பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு கண்ணு தான் பால் கறக்கும். அடுத்த கண்ணுக்கு என்னங்க, இந்த கண்ணுக்கு நமக்கு இருபது லிட்டர் கறந்துச்சு, அடுத்த கண்ணுக்கு பார்த்தோன்னா பாஞ்சு லிட்டர் கறந்துருச்சு.
ம்.
நம்ம முறையா பராமரிக்கலையா, நம்ம இடத்துக்கு செட் ஆகலையா, நம்ம என்ன தவறு பண்ணிட்டோம்னா நினைப்பாங்க. ஆனா அந்த ரீசன் கிடையாது.
ம்.
மாடை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் அஞ்சு கண்ணுக்கு பால் இன்க்ரீஸ் ஆகும். அதுலயும் ஃபர்ஸ்ட் மூணு கண்ணுக்கு தான் இன்க்ரீஸ் ஆகும். நாலாவது அஞ்சாவது கண்ணுக்கு வந்து பால் வந்து ஒரே லெவலா கொண்டு போகும். அடுத்த ஆறாவது கண்ணுல இருந்து பால் வந்து கண்டிப்பா குறையும். நான் இருக்கிற ப்ராக்டிக்கலா தான் எப்பவுமே பேசுவேன்.
ம்.
அது எப்படி குறையும்னா உடனே குறையாது, ஒரு மூணு லிட்டரு நாலு லிட்டரு அப்படியே குறைஞ்சிட்டு வரும்.
ம்.
நீங்க ஏழாவது கண்ணு எட்டாவது கண்ணுல வைக்கிறப்ப மடி பார்த்தோன்னா இப்படி நடக்கும்.
ம்.
ஆமா.
வெளியில கட்ட முடியாது, உள்ள கட்ட முடியாது, ரோட்ல கட்ட முடியாதுன்னு.
ஆ.
ஆனா அந்த மடி பூரா தோல் மடி, அது பால் கறக்காது.
ம்.
இந்த மாதிரி மடி எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் மூணு கண்ணுக்கெல்லாம் மடி தொங்கி வராது. பிரீடு வயசான மாட்டுல அதெல்லாம் உங்களுக்கு வந்து பால் வந்து அதிகரிக்கும்.
ம். ம்.
அது வந்து பால் கறக்கிறப்ப விரியும், அதுக்கப்புறம் சுருங்கிக்கும். இந்த மாட்டுல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னா தைரியமா இருக்கலாம். ஒரு லாங் டைமான கறவை. இது வந்து ஒரு ஃபார்ம் செட் பண்ணியிருக்காங்க, புது புதுசா ஒரு பண்ணை வச்சிருக்காங்க.
ம்.
அதனால உங்களுக்கு நான் இது மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். ரெண்டு பல்லுலையும் கடை முளைப்புலையும் எடுத்துக்கோ. நீங்க இப்போ நீங்க என்ன தேர்ட்டி ஃபைவ் லிட்டர் போடுவீங்க.
ம்.
அவங்க உடனே ஃபோன் பண்ணி என்னன்னா முப்பத்தஞ்சு லிட்டர் கறக்குமா மாடுன்னு கேட்பாங்க.
ஆ.
நம்ம சொல்றதே ரெண்டு மாடு சேர்த்தி தான் நம்ம முப்பத்தஞ்சு லிட்டர் சொல்றோம். ஒரு மினிமமா கறம்ப வா முப்பது கறக்குது.
அது சொல்ல போனா சிந்தாமணியில் ஒரு மாடே முப்பது லிட்டர் நாற்பது லிட்டர் கறக்குது.
ஆனா நம்ம சொல்றது ரெண்டு மாடு சேர்த்தி தான் சொல்றோம். இவங்க ஒரே மாடு நினைச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்கறாங்கன்னா அவ்வளோலாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
நம்ம இது அதிகபட்ச கறந்தா ஒரு இருபது லிட்டர், அது அதிகபட்ச கறந்தா ஒரு இருபது லிட்டர், ரெண்டு மாடு கறந்தா நாற்பது லிட்டரு. நம்ம எப்படி கறந்தாலும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் லிட்டர் வராது. ஃபார் டேவுக்கு ரெண்டு மாடு சேர்த்திங்க.
ம்.
மாடு வந்து தெளிவான பொருளுங்க. அதனால வந்து உங்களுக்கு ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கும். இதெல்லாம் பார்த்துங்க, மாடு இந்த மாதிரி மாடுல பிரீட் வைஸ்ல கிடைக்காதுங்க. இது நமக்கு சிந்தாமணியில கிடைக்கிற மாதிரி மாடு இங்கேயே கிடைக்குங்க.
இப்போ வந்து இங்க மாடு எடுத்தோம்னா ஹெச்எப்லாம் என்ன விலையில எடுக்கலாம்?
நான் ஹெச்எஃப் நல்ல மாடு இந்த மாதிரி மாடெல்லாம் எடுத்தோம்னா ஒரு அறுபது எழுபது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபா தாண்டி வருங்க.
எழுபது ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
எழுபது ரூபாயிலேருந்து எடுக்கலாம். இந்த மாதிரி மாடுல வந்து வீணாவாதுங்க. பாருங்க, ரெண்டே பல்லு, நல்ல வளர்ப்பு கண்ணுங்க, சிந்தாமணி குட்டிங்க, நல்ல மூஞ்சி மொட்டை டைப்பு, அருமையான மாடுங்க.
ஓகே ஓகே
தப்பு இல்லைங்கண்ணா. ரோஸ் காம்பு பாருங்க, நீங்களே பாருங்க, தெளிவா இருக்கு மாடு. நல்லா உங்களுக்கு பார்த்தோன்னா ரெண்டரை வயசு குட்டி தாங்க அது. செனை பிடிச்சி ரெண்டரை வயசு குட்டிங்க.
ஓகே ஓகேண்ணா.
இந்த சைடு போடுங்க. இது பல்லு பாருங்கன்னா ஆறு பல்லு. ஒரு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ஒன்று, ரெண்டாவது லாக்டேஷன்.
ஆ.
ரெடி ஸ்டேஜ்ல இல்லைங்கன்னா இருபது நாள் டைம் இருக்குது.